சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே நகைக்காக காது மூக்கை அறுத்து மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நடராஜன் வழங்கிட நாம் கேட்கலாம். நடராஜன் வணக்கம். மூதாட்டி கொலை சம்பவத்தில் நடந்தது என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கூக்கூட்டப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டி சரஸ்வதி. இவர் தனது வனப்பகுதி ஒட்டியுள்ள தனது தோட்டத்திற்கு மாடுகளை மேய்க்கச் சென்ற போது அவர் அணிந்திருந்த நகைக்காக காது மூக்கு அறுபட்டு கொலை செய்யப்பட்டார் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு. இந்த கொலை சம்பவம் மாவட்ட மக்கள் மத்தியில ரொம்ப பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கொலையாளிகளை கைது செய்ய எஸ்பி சிறப்பு குழு உட்பட 5 தனிப்படைகள் அமைத்து தேடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து சேலம் சரக டிஐஜி உமா மகேஸ்வரி நேரடி கள விசாரணையில் ஈடுபட்டார். கொலை நடந்த இடம் வனப்பகுதியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மற்றும் உறவினர்களிடம் அந்த பகுதியில் மனித நடமாட்டம் குறித்து விசாரித்தார். இதனிடையே சந்தேகத்தின் பேரில் 2 பேரை அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த 2 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் டிஐஜி உமா மகேஸ்வரி மற்றும் சேலம் பொறுப்பு எஸ்பி ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் காவல் நிலையத்திலே தங்கி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் பதிவாகியுள்ள சிசிடிவி கேமரா ஆய்வு செய்த போது கடந்த 4 நாட்களுக்கு முன்பு உடுமலைப்பேட்டை பகுதியில் வாகனத்தை திருடி கொண்டு அங்கேயே இதே போன்ற கொலையை செய்துவிட்டு அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகளை பதிவான அதே நபர் இந்த பகுதியில் சுற்றித் திரிந்ததை கண்டுபிடித்துள்ளனர். தொடர்ந்து அந்த நபரை குறிவைத்து தற்போது தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி நடராஜன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.